Welcome back to Harsh Harshini channel. நீங்கள் வந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து வடாம் ப்ரீ ப்ரிப்பரேஷன் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து பார்த்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து இந்த வாரம் பூரா பாடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்து ஆரம்பத்துலேருந்து கடைசி வரலும் போடுற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வந்து நேற்று வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷன் வீடியோ பண்ணி நம்ம வந்து மிளகா உப்பு காரம்லாம் அரைச்சி வச்சுட்டோம், எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுட்டோம், இதெல்லாம் பற்றி பார்த்தோம் இல்லையா? இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோம், வடாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறோம். அது எப்படி வந்து வடாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்க அப்படின்னா இந்த படியால் நீங்கள் எல்லாரையும் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிட்டு வந்துட்டு அர்ஷனுக்கு நேற்று ஸ்போர்ட்ஸ் டேனால இன்றைக்கி அவனுக்கு ஸ்கூல் கிடையாது. ஸ்போர்ட்ஸ் டே முடிஞ்சு வந்ததுனால ஸ்கூல் கிடையாது இன்றைக்கி, நாளைக்கு தான் அவனுக்கு ஸ்கூல். அதனால் இவங்க ரெண்டு பேரையும் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சிட்டு மாவு கலரி பண்ணுறதுக்கே லேட் ஆகிடுது போல இருக்குது. அதனால இன்னைக்கு கொஞ்சமாகவே பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு என்ன பண்ணியிருக்கு, நாளைக்கு கொஞ்சம் ஏழுல தான் ஆரம்பித்து கொஞ்சம் வந்து நிறைய போட்டுக்கலாம் அப்படின்றதுனால இன்றைக்கி வந்து இந்த படியால் ஒரு ரெண்டு படி போட்டிருக்காங்க. இந்த ஆழாக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அரைப்படி, அந்த அரைப்படியால் ரெண்டு படி போட்டிருக்கேன் இன்னைக்கு. அந்த ரெண்டு படிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இதுக்கு வந்து மூணு தண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டு ரெண்டரை தண்ணி வச்சாலே போதும். ஏன்னா களைஞ்சி உணர்த்தின மாவு அவ்வளோ தண்ணி இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அரிசி நம்ம களைஞ்சி உணர்த்தி இருக்கோம் இல்லையா, அதனால வந்து அதுலேயே கொஞ்சம் மாவுல ஈரத்தன்மை இருக்கும் அப்படின்வாங்க. வெறுமை களைஞ்சி உணர்த்தாம வெறுமை அப்படியே போட்டு அரைச்சி செஞ்சோம் அப்படின்னா தான் மூணு இழுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எதுக்கும் தண்ணி கொஞ்சம் கூடவே வச்சிருக்கேன். இப்போ தண்ணி நல்லா வந்து தலைச்சிட்டுங்க. தலைச்ச உடனே என்ன செய்யணும், இதில் வந்து கொஞ்சம் மொண்டு வச்சுக்கணும். நம்ம மொண்டு அந்த எக்ஸஸாக வச்சிருக்கேன் இல்லையா, அந்த தண்ணியை வந்து இது நிறைய மொண்டு வச்சிடலாம். மொண்டு வச்சுட்டு தேவைன்னா கடைசியில் இந்த வெந்நீர் தானே கடைசியில் ஊற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இதில் வந்து அதை மொண்டு வச்சுக்கிறேன் நான். இங்கே பாருங்க பாருங்க மாவு கொதிக்குது, நல்லா தண்ணி தெளிக்கிறது உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் நினைக்கிறேன். ம் இந்த தண்ணி தெளிக்குது. தெளிச்ச உடனே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த நேற்றுக்கு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த காரம், இதை வந்து நம்ம இப்போ இதில் போட போகிறோம். இந்த ஒரு படி மாவுக்கு இந்த கரண்டியால் ஒரு கரண்டி உப்பு காரம் போட்டால் சரியாக இருக்குங்க. பாருங்க, ஒரு கரண்டி மாவுக்கு ஒரு படி மாவுக்கு ஒரு கரண்டி இந்த உப்பு காரம் ரெண்டும் போட்டு நேற்று மிளகா அரைச்சி வச்சுருப்பேன். வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். வேணும் அப்படின்னா பார்க்காதவங்க திரும்ப நேற்று வீடியோவை இன்னைக்கு லிங்க்கில் கொடுக்குறேன், பாருங்கள்.
ரெண்டு ஒரு படிக்கு, அதாவது ஒரு கரண்டி உப்பு காரம் ரெண்டும் போட்டாச்சு. இப்போ ரெண்டு படி போட்டிருக்கனால ரெண்டு கரண்டி போட்டிருக்கேன். தண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மூணு வச்சுருக்கேன். மூணு வச்சுட்டு ஒரு அரை அரை எடுத்து வச்சுட்டேன். ஒன்றுக்கு ரெண்டரை வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். தண்ணி வச்சுருக்கேன். தேவை அப்படின்னா இந்த வெந்நீரை வந்து அதில் ஊற்றிப்பேன். இப்போ இந்த இது வந்து கொஞ்சம் தலைக்கணும். இந்த மிளகா போட்டிருக்கிறதுனால இந்த பச்சை வாடை போக கொஞ்சம் தலைக்கணும். நல்லா தலைக்கணும். தலைச்சதுக்கப்புறம் அதை வந்து கீழே இறக்கி வச்சுட்டு எலுமிச்சம்பழத்தை கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை வந்து கலருண்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா தலைக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து அடுப்பில் வச்சு கலரினா அப்படின்னா ஒரு நாலு கிழமை விசேஷ நாளில் இது பத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம வந்து வடானை பொரிச்சு ஒரு விசேஷமாக ஒரு அமாவாசை ஒரு இது மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு பொழுது அது மாதிரி இருக்கும்போது ஒரு நாலு மணிக்கு ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல் இருந்தது அப்படின்னா குளிச்சுட்டு சுத்தமாக அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு நம்ம செஞ்சு வச்சோம்னா அது அன்றைக்கி வந்து ஒரு நாலு மணி போல் வறுத்து எடுத்து ரெண்டு சாப்பிட்லாம். பசிக்கிற நேரத்தில் ஒரு நாலு கிழமை விரத தினத்தில் வடை வறுத்து இலையில போட்டுக்க முடியாது. ஏன்னா அது வந்து பத்து பழம் பழசு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு அதை வந்து நல்லா க்ளீனாக இது பண்ணிவிட்டு தண்ணி தெளிச்ச உடனே கீழே இறக்கி வச்சு மாவை கொட்டி கலரணும். அதுலேயே கொட்டி கலருனா பத்து அது ஒரு பங்கு இருக்க இருக்கும்போதும் அது என்ன ஆகும் அப்படின்னா மாவு கொட்டி நம்ம கலரும் போது அதிக நேரம் ஹீட்டில் வைக்கிறதுனால வடம் வந்து செவந்து போகவும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா செவ செவன் ஆகிடும் வடம். வாய்க்கு டேஸ்டெலாம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஒரு மாதிரி சிகப்பாக இருக்கும், வெள்ளையாக இருக்காது. அதனால தான் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா கீழே மா த உப்பு காரம்லாம் போட்டு தண்ணி நல்லா தெளிச்ச உடனே கீழே இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கையால் மாவை கொட்டிட்டு ஒரு கையால் கலரணும். இப்போ வாங்க நம்ம கலரும் போது நான் காமிக்கிறேன். நல்லா தலைச்சிடுத்து மாவு கலரலாம் பாருங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணோம், மிளகா நல்லா தலைக்க வச்சு தண்ணி இறக்கி வச்சுருக்கேன். கீழே இறக்கி வச்சுருக்கும் போது இந்த இது இருக்கு இல்லையா, கண்ணு அந்த டப்பாடு இந்த எலுமிச்சை சார், ஆ அந்த பாட்டில் தான் வேறு வர. ஏற்கனவே நான் வந்து காரம் போட்டது பார்த்துருப்பீங்க நீங்கள். இப்போ வந்து இந்த லெமன் ஜூஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நல்லா அடிக்க மேலுக்கு நல்லா கலக்கிக்கணுங்க. கலக்கிண்டு நல்லா ஒரு கரண்டி ஊற்றினாலே போதும். அது அது எதுக்குன்னா புளிப்புத்தன்மையை கொடுக்கறதுக்கும் வடை ரொம்ப நாள் கெடாமல் இருக்கிறதுக்கும் இந்த லெமன் இதை அதில் ஊற்றுவாங்க. இது பாருங்க, நல்லா கலரி விட்டுட்டு இப்போ நம்ம மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது பாருங்க நல்லா அடுப்பில் வந்து அந்த வெந்நீர் நல்லா தெளிச்சிருங்க. தெளிச்ச வெந்நீரில் நம்ம வந்து ரெண்டு படி போட்டிருக்கோம். அதனால் வந்து ரெண்டு கரண்டி அந்த உப்பும் காரமும் நேற்று அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, ரெண்டாக மிளகாவும் அதுவும் போட்டு ரெண்டு கரண்டி போட்டுக்கணும். போட்டு நல்லா அதை வந்து போட்டு கலரணுங்க. கலர்னதுக்கப்புறம் அதில் வந்து எலுமிச்சம்பழமும் விட்டுடணும். அந்த கீழே இறக்கி வச்ச உடனே எலுமிச்சம்பழம் விடணும். அடுப்புலேயே விட்டோம் அப்படின்னா எலுமிச்சம்பழம் ஒரு கரண்டி விட்டால் போதும். ரெண்டு படிக்கு வந்து ஒரு கரண்டி கரெக்டாக இருக்கும் எலுமிச்சம்பழம் சாறு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கலரணும். அடுப்பில் இருக்கும்போதே அந்த காரத்தை போட்டுடணும். கொதிக்க வச்ச உடனே அந்த தண்ணியை கீழே இறக்கி வச்சு அப்புறம் ஒரு கரண்டி எலுமிச்சம்பழம் ஊற்றணும். ஊற்றிட்டு அந்த மாவை வந்து ஒரு கையால் போட்டே ஒரு கையால் கலரிட்டே இருக்கணும். அப்போ தான் அது என்னாகும், கட்டி தட்டாமல் வரும் உங்களுக்கு. அதுக்கோசரம் ஆ வீட்டில் யாராவது ஆள் ஹெல்ப்புக்கு இருந்தால் நீங்கள் வச்சுக்கலாம், கூட வந்து இது பண்ணிக்கலாம். பாருங்க நல்லா வந்து பார்த்தீங்களா மாவு நல்லா கெட்டியாகிடுது. இது வந்து கரெக்டாக அந்த எக்ஸஸாக நான் எடுத்து வச்ச தண்ணி ஊற்றவே இல்லைங்க, அப்படியே இருக்குது இந்த சொம்பில், துளி கூட ஊற்றலை. ஸோ வந்து ஒரு டம்ளர் மாவுக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி வந்து கணக்கு கரெக்டு. அப்போ வந்து நம்ம ஒரு படிக்கு ரெண்டரை படி தண்ணி வச்சுருக்கேன் நான் அதில். அது இன்னும் ஆற ஆற நல்லா கெட்டி ஆகிடுங்க மாவு.
ஆனாலும் உனக்கு
பாருங்க நல்லா இது வடானுக்கு வடானுக்கு வந்து செய்யறது பெருசு கிடையாது. அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணோம், நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி புழியறதுக்கு வந்து குழல், அப்புறம் வந்து வடம் வந்து காயறதுக்கு இடுறதுக்கு வந்து ஒரு துணியோ அல்லது பிளாஸ்டிக் பேப்பரு, மற்றது வந்து இந்த கலரத்துக்கு ஒரு கரண்டி, உப்பு காரம், இது எல்லாம் ரெடியாக நம்ம எடுத்து வச்சுக்கணுங்க. எடுத்து வச்சுட்டு அந்த வடான் வேலையை ஆரம்பித்தோம்னா ஈஸி, ஒன்று மாற்றி ஒன்று டக்கு டக்கு டக்குன்னு வந்துடும். ஜலத்தை மட்டும் அலம்பி அளவு அளந்து வச்சுட்டு இதெல்லாம் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா ஆகிடும். இது பாருங்க, இந்த உதடெல்லாம் அப்படியே விடாமல், ஏன்னா அந்த மாவெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். காஞ்சி போச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, அவ்வளோ மாவு வேஸ்ட் ஆகும்.
வா
அதனால அதெல்லாம் வேஸ்ட் ஆகாமல் இந்த தண்ணி தொட்டு லைட்டாக சுடதான் செய்யும். தண்ணி தொட்டு லைட்டாக அதை அப்படி சுற்றி எல்லாத்தையும் மாவெல்லாம் நடுவில் கொண்டு வந்து பாருங்க நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இந்த மாவு எப்படி இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும்.
பாட்டி, நீ ரொம்ப சூப்பரா பண்ற பாட்டி.
ம் சரிப்பா, சந்தோஷம்டா கண்ணு.
எல்லாம் ரொம்ப பளிச்சுன்னு இருக்கு.
சரி, ஹர்ஷனுக்கு வந்து லீவுனால இது ஹெல்ப் பண்ணுறேன்னு வந்திருக்கான். ஆம்பளை பசங்க வந்து இந்த ஆதில் வந்து எந்த வேலையும் செய்யக்கூடாது, லேடிஸ் வேலையெல்லாம் அப்படின்லாம் கிடையாதுங்க. எங்கள் வீட்டிலலாம் எல்லா ஆம்பளைங்களும் எல்லா வேலையுமே செய்வாங்க. அதே மாதிரி ஹர்ஷன் சின்ன குழந்தைங்க ஆர்வமாக வந்து செய்கிறேன்னு வந்தால் கண்டிப்பாக வந்து அவங்கள வந்து அலோவ் பண்ணிக்கோங்க. காலைல கையில் சுடாமல் கொள்ளாமல் பார்த்துக்கிறதுக்கோசரம் அலோவ் பண்ணுங்க அவங்க வேலை செய்ய. இப்போ பாருங்க, இப்போ வந்திருக்கான் அவன் தான் எனக்கு வந்து மாவெல்லாம் எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டான். கலர்ந்தேன் நான் உட்காந்து ஆர்வமாக வரும்போது அவங்களும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சால் ஃப்யூச்சரில் அவங்களுக்குலாம் இது யூஸாக இருக்கும்.
ம் வாங்க வடை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்க அப்படின்னா வடாம் வேலை ஃபுல்லாக முடிச்சிருச்சுங்க. முதல்ல வந்து பிள்ளையாருக்கு வச்சுட்டு பிள்ளையார் எடுத்து கொஞ்சம் மாவு வச்சுட்டு அதுக்கடுத்து வடம் ஃபுல்லாங்க இந்த ஒரு ஷீட் ஃபுல்லாக வந்திருக்கு எனக்கு. துணி ஃபுல்லாக நல்லா சூப்பராக கடகடன்னு இட்டு முடிச்சிட்டோங்க. எப்படியும் ஒரு ஒன் ஹவர் ஆகிடுச்சு இட்டு முடிக்கவே. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப கம்மியாக தான் போட்டிருந்தேன் நான். அதுவே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க. தண்ணியும் கரெக்டாக இருந்தது. ஒரு இது மாவுக்கு வந்து ஒன்று ஒரு பங்குக்கு ரெண்டு ரெண்டுலேருந்து ரெண்டரை விட்டுக்கலாம் நம்ம தண்ணி சரியாக இருக்கும். நல்லா வந்து இது பார்த்தீங்க அப்படின்னா வடம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. பாருங்கள், வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். சரி, முட்டை நல்ல பழக்கம் தான். இந்த இவ்வளோ நேரம் இந்த வீடியோ வீடியோவை ரசித்து பார்த்துருப்பீங்க எல்லாரும். ரசித்து பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி இதை பார்த்துருக்கீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.